ஹலோ எவ்ரிவான், இதுவரைக்கும் எமது BIT TRIGGER YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ச்சியான நோட்டிஃபிகேஷன்ஸ்களை பெற்றுக்கொள்வதற்கு பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
இந்த தேரராலான் இந்த முக்கியமாக இந்த மூன்று பிரிவினாக்களும் கேரகல பத்மாவதி, தொடுகமுகே விஜயப்பா பிரிவன், பெலிலியானை சுனேத்ரா தேவியை வந்து இந்த மூன்று விதமான பிரிவினாக்களும் வந்து உருவாக்கப்படுது. அப்ப இதுல பிரிவினாக்கள் வந்து முக்கியமாக வந்து உயர்கல்வியை கொடுத்தாலும் அது வந்து சில நேரங்களை வந்து அந்த காலத்துல வந்து மாற்றம் அடையக்கூடியதா ஒரு நிலையானதாக இல்லாத காரணத்தினால வந்து என்ன செய்யப்பட்டுச்சுண்டா வந்து ஒரு உயர்கல்வியை கொடுப்பதற்காக வந்து இந்த மகாவிகாரைகள் மகாவிகாரைகள் என்ன செய்யப்பட்டுச்சு, இந்த உயர்கல்வி வந்து கொடுக்கப்பட்டுச்சு. அதிலும் குறிப்பாக கடந்த காலத்துல ஒரு கேட்கப்பட்ட ஒரு கேள்வி உண்டுதான். என்னடா வந்து புராதன காலத்துல வந்து உயர்கல்வியை வழங்கிய மகாவிகாரைகள் யாவை என்று ஒரு கடந்த காலத்துல ஒரு பாஸ் பேப்பர் கேள்வி கேட்டிருக்காங்க. யாருக்காச்சும் தெரியுமா?
අබේ ජේතවනාරාම.
ஒன்று அபேகிரி விகாரை, வேற வேற?
ජේතවනාරාම.
ஓகே குட்டா, ஜேத்தவனராம விகாரை. இந்த மூன்று விகாரைகள் இது கடந்த காலத்துல கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. நம்ம பாஸ்ட் பேப்பர் பார்ப்போம், அப்ப பார்க்கக்குள்ள உங்களுக்கு விளங்கும். கடந்த காலத்தில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி தான் இது. புராதன இலங்கையில் உயர்கல்வி வழங்கிய நிறுவனங்கள் யாவை அப்படின்னு கேட்டா சம்டைம் திருப்பியும் உங்கள்கிட்ட கேட்கலாம். முக்கியமான இவ்வளவு நேரம் நம்ம பார்த்த விஷயம் கொஞ்சம் பார்த்திருக்கோம். இந்த கொஞ்சம் பார்த்ததிலும் முக்கியமான விஷயம் என்னடா வந்து இந்த இப்ப பார்க்கிற இந்த மகாவிகாரைகள் பேர் பார்க்க தானே, இதான் முக்கியமான விஷயம்.
பிரிவினாக்கள் சம்பந்தமா அந்த கேரள பத்மாவதி என்று இதெல்லாம் தொடுகமும் எல்லாம் பார்த்தோம். இது சம்பந்தமா கேட்பாங்கன்னா பெரும்பாலும் கேட்கக்கூடிய வாய்ப்பு வந்து ஒரு 10% தான் இருக்கு. 90% சம்பந்தமா கேட்க மாட்டேன். சம்டைம் அந்த 10% கேட்டுருவாங்க என்றதுக்கான பார்க்கமே ஒழிய பெரும் 90% இதெல்லாம் 90% வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு திருப்பி. அப்ப அப்படியும் நம்ம என்ன வேணும், ஒன்று ஒன்றா எல்லாத்தையும் படிக்கத்தான் வேணும். அதுலேயும் முக்கியத்துவப்படுத்தி படிக்கிற மாதிரி படிச்சு கொள்ள வேண்டும். அப்ப இது மூன்றும் முக்கியமான விகாரை மகா விகாரைகளாக காணப்படுது. உயர்கல்வியை வந்து பிராதன இலங்கையில வழங்கிய இடங்களாக காணப்படுது. இப்ப இப்படி இந்துத்துவ கல்வி முறைமை இருக்கு, குருகுல கல்வி முறை காணப்படுச்சு. பின்னர் வந்து அது வந்து வழக்கொழிஞ்சு போய் மைந்த தேரர் பிற்பாடு சில பாடசாலைகள் முறைமைகள் உருவாகுது. அதன் பிற்பாடு அவர் சில உயர்கல்வி நிறுவனங்கள் பிரிவினாக்களை உருவாக்குறாரு. அதே மாதிரி வந்து சில உயர்கல்வி நிலையங்களா மகாவிகாரையை காணப்படுச்சு. இதெல்லாம் பார்த்துட்டோம். அப்ப இப்படியே காலம் சுழலுது. இப்படியே காலம் சுழலிட்டு இருக்கக்குள்ளான் இலங்கையில என்ன செய்யுதுன்னா வந்து இலங்கை வந்து சில நாடுகளுடைய ஆதிக்கத்துக்கு உட்படுது, அடிமைத்துவப்படுது. அதுதான் மூன்று சாரார் நம்மளை ஆட்சி செய்யறாங்க. அதுல முதலாவது சாரார் போர்த்துகேயர், இரண்டாவது சாரார் ஒல்லாந்தர், மூன்றாவது சாரார் பிரித்தானியர். இந்த மூன்று சாராரை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா இவங்க இலங்கையில எதற்காக வந்தாங்கண்டா வந்து இலங்கையில் இருக்கக்கூடிய வளங்களை கொள்ளையடிக்கிறோம், அதுக்காண்டியும் அடிப்படையா வந்தாங்க. ரெண்டாவது காரணம் இலங்கையில மதத்தை பரப்பணும். இலங்கையில மதத்தை பரப்பணும். எப்படி மதத்தை பரப்பலாம்? அதுக்கு தான் அவங்க கையில எடுத்த ஆயுதம் தான் வந்து இந்த கல்வி என்று சொல்லக்கூடிய ஒரு விடயம். இந்த கல்வியினூடாக இலகுவான முறையில வந்து நம்முடைய மதத்தை என்ன செஞ்சுக்கலாம், மக்களுக்கு மத்தியில பரப்பிக்கலாம். அவங்களுடைய உண்மையிலே அந்த மதத்தை பரப்புறையில அவங்க வெற்றியும் கண்டாங்க. நிறைய பேர் என்ன செஞ்சாங்க, அந்த அவங்களுடைய என்ன கொள்கைகளை போதிச்சாங்களோ அதை நோக்கி அவங்க நகரவும் ஆரம்பிச்சாங்க. இப்ப அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. அப்ப வந்து இவங்க என்ன செய்யப்பட்டாங்க, இவங்களுடைய காலத்துல எப்படி கல்வி முறைமைகளை என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட்டுச்சு, எதுவெல்லாம் பேசு பொருளா இருந்துச்சு, இது சம்பந்தமாக ஒரு தெளிவான ஒரு பார்வை இருக்கணும். அது நம்ம பார்ப்போம், ஒன்று ஒன்றா பார்ப்போம். அதுல நம்ம மூணு சாரார் ஏற்பட்ட கல்வி முறைகளை பார்ப்போம். அதுல வெறுமனே ஒரு நிறைய விடயங்கள் படிப்போம். அதுல வெறுமனே ஒரு ரெண்டு கேள்வி தான் வரும். ஆனா எல்லாத்தையும் படிக்கணும். ரெண்டு கேள்வி தான் வரும், ஆனா எல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டும். அப்ப அந்த அடிப்படையில பாத்தீங்கன்னா, ஓகே, இதுல எழுதுறேன் பாருங்க.
சாரி, ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. பெண் கொஞ்சம் போர்த்துகேயர்கள், போர்த்துகீஸ் 1505ல இருந்து 658 வரை. அது கேட்க மாட்டான், கடைசி வரையும் கேட்க மாட்டான், அது தேவையில்லை. நம்மளுக்கு இவங்களோட காலத்துல விட கல்வி முறைமைகள் தான் தேவை. எப்படியான கல்வி முறைகள் மாற்றம் ஏற்பட்டுச்சு. முதன் முதலாக வந்து இவங்களால தான் அறிமுகப்படுத்தப்படுது இந்த மேலத்திய நாட்டுடைய இந்த மேலத்திய சம்பிரதாயத்துடன் கூடிய கல்வி முறைமை இந்த போர்த்துகேயருடைய காலத்துல வந்து
ஹலோ எவ்ரிஒன், இதுவரைக்கும் எமது BIT TRIGGER YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ச்சியான நோட்டிஃபிகேஷன்ஸ்களை பெற்றுக்கொள்வதற்கு பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.